வெளியேறி சட்டு சித்தர் டை டை சூப்பர் சூப்பர் super. PR மாடு காளிப்பா, மாட்டின் பேர் காளி. ஆளுங்க டை டை ஆட்டா ஆட்டா காளி காளி வந்துருச்சு. காளி யுத்தம் தானா, காளி யுத்தம் தானா. ஆறு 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 சூப்பர் சூப்பர் சூப்பர். வீரர்களே டிக்கே மேல எத்தனை ஓசியில ஓகே போட்டு போய் மாடு வெட்டி விட்டது. கார் ஆறுடா ஆறுடா டை டை சூப்பர் ஆட்டா ஆட்டா நோடுடா நோடுடா. வீரர்கள் எச்சரிக்கை, மாடு வெட்டி விட்டது. அந்த சேரம் மணிப்பு 50,000 சாட்டுறாரு. ஆளுகா ஆளுகா ஆஹா ஆஹா சூப்பர் சூப்பர் சூப்பர். விட்டுவாங்க தம்பி. அருமை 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 அருமை. Super super super. ஆறுபா மாறு பிடிப்பா தம்பி. அந்த வீரர் கொடு. சிவகங்கை மாவட்டம் திருப்பரம்புதூர் சவுந்தரபாண்டியன் சேர்வை அவரது காலை மாட்டின் பெயர் காளி. சிவகங்கை மாவட்டம் திருப்பரம்புதூர் சவுந்தரபாண்டியன் சேர்வை அவர்களின் மாட்டின் பெயர் காளி. நீ தொட்டா காளி. சிவகங்கை மாவட்டம் திருப்பரம்புதூர். தம்பி எவ்வளவு பிடிங்க? ஆறுடா டை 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 நோடுடா நோடுடா ஆட்டா ஆட்டா சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விடுறது. அதிகாரி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆறுடா ஆறுடா ஆறு ஒருத்த பிடிச்சா விட்டியா? Super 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 super. மாடு வெட்டி விடுறது. எல்லாம் நீங்க போகல, எல்லா கோட்டுக்கும் போகல. நீ நல்லா வீடு பாத்தீங்க. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு போற தலைவர் PR மணி. ஆறுடா ஆறுடா ஆறு ஆறு அருமை. மாடு வெட்டி விடுறது தம்பி. ஆறுடா டை டை சூப்பர் சூப்பர் ஆ ஆ super super. கொள்ளுத்துறை ஸ்தம்பம் சந்தோஷ கொக்கா மாடு வெட்டி விடுறது. தம்பி ஆனந்த் சுமார் வழங்கும் ரொக்க பரிசு. திருச்சி கொட்டப்பட்டு திரு பழனிவேல் மலையா. தம்பி எச்சரிக்கையாக ஓசியை ஓட்டை போட்டு போயிடு. ஆறு மணி திரும்ப பிடி மாட்டேன் திரும்ப ஆயிட்டா ஆத்தி குண்டு தம்பி குளோஸ். மாடு வெட்டி விடுது. இனிமேல் மதுரை மாவட்டம் ஜிஎம் உதயா உதய காமேஷ் மாடு. மதுரை மாவட்டம் ஜிஎம் உதயா உதய காமேஷ் மாடு. ஒரு தம்பி தயவு செய்து விலைகளை பிடிச்சா செல்லான்னு சொல்லிடுவீங்க நண்பா. நல்லா கட்டணும். கொம்ப பிடிக்காத, வாழை பிடிக்காத, காலை கிட்டி விடக்கூடாது. மதுரை மாவட்டம் ஜிஎம் உதயா காமேஷ் மாடு. முதல் பிடி.
அருமை அருமை சூப்பர். டை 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 சூப்பர் சூப்பர். தம்பி மாடு வெட்டி எச்சரிக்கையாக நண்பா. இன்பம் மாடு புடிச்சுக்க. அழகா tie tie super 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 super. நோடுங்களா நோடுங்களா. அருமை அருமை. ஆஹா சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. பாரதிப்பட்டி சேர்மன் திமுக பேரூர் கழக பொறுப்பு செயலாளர் திரு மூணா பால்பாண்டி மாடு. மாட்டின் பேர் சுல்தான். அருமை அருமை அருமை. கண்ணங்கள் கலை வழங்கும் ரொக்க பரிசு. மாடு வெற்றி விடுறது தம்பி. மாடு வருவோம். சரி பவித்ர நினைவாக சிவகங்கை மாவட்டம் பட்டமரமாடு வெளியேறி சட்டு சித்தாசுமையா. Tie tie super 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 super. மாடு பெரிய எஜமான் மாடு வெற்றி விடுறது. மதுரை மாவட்டம் கண்ணன் கலை வழங்கும் ரொக்க பரிசு. மதுரை மாவட்டம் மேலமுறை எஸ் சி பிரகாஷ் சார்பாக சென்னை தினேஷ் மாயா. தம்பி சென்னையிலிருந்து வந்திருக்கு மாடு பிடிச்சுக்க. ஒரே ஆள். டை சூப்பர் சூப்பர். மாடு அருமை அருமை அருமை. நோய் கிடைக்கலையா? மாடு வெட்டி விடுறது தம்பி. அந்த ரொக்க பரிசு தம்பி மாடு தம்பி கொடுங்க. தம்பி பரிசு கொடுங்கப்பா. தமிழ் ஜல்லிக்கட்டு தலைவர் சோழர் ஆனந்த சுமார் வழங்கும் ரொக்க பரிசு. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு தலைவர் பி ஆர் மணி. ஆறுனா ஆறுனா ஆறு ஆறு அருமை. மாடு வெற்றி விடுறது தம்பி. 50,000 ரூபாய் அந்த ஜெயராமன் வழங்கும் 50,000 சாப்பிட்டாரு. பரிசு மரம் கொட்டுது தம்பி. அந்த ஜெயராமன் 50,000 சாப்பிட்டாரு. அழகா அழகா. ஆஹா ஆஹா சூப்பர் சூப்பர் சூப்பர். விட்டுறாங்க தம்பி. அருமை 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 அருமை. Super super super. ஆறு ரூபா மாறு பிடிமாடுதான் தம்பி. அந்த வீரர் கொடுக்கும். சிவகங்கை மாவட்டம் திருப்பரம்புதூர் சவுந்தரபாண்டியன் சேர்வை அவரது காலை மாட்டின் பெயர் காளி. சிவகங்கை மாவட்டம் திருப்பரம்புதூர் சவுந்தரபாண்டியன் சேர்வை அவர்களின் மாட்டின் பெயர் காளி. நீ தொட்டா காளி. சிவகங்கை மாவட்டம் திருப்பரம்புதூர் தம்பி சக்குடியிலான அந்த அதிசயமான நடக்குது. 12 கிலோ ஒரு மாடு. Tie tie tie. நோடுங்களா நோடுங்களா நோடுங்களா. ஆறு ஆறு அருமை. தம்பி உனக்கு வேன் செலவு. ஐயப்பாளையம் அமெரிக்கா ஆர் கிஷோர் குமார் மாட்டின் பேர் பாண்டி. அருமை விட்றாது. ஒரு சுத்தி சுத்தி இருக்கீங்க, விட்றாதீங்க. அருமை படி 2 2 3 மாடு பிடி மாடு. 4 சுத்தி சுத்திட்டாப்புல. வாய வாய சிங்க சிங்க.
புதுக்கோட்டை மாவட்டம் திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் சட்டமன்ற உறுப்பினர் எம் பழனியாண்டி எம்எல்ஏ வருமாறு. ஆறுடா ஆறுடா, சூப்பர் சூப்பர் சூப்பர். நோய்க்கு அடிக்கியா, நோய்க்கு அடிக்கியா, மாடு வெட்டி விடுது. திருச்சி ஆனக்கரை வினோத் மாட்டின் பேர் டான். பிஆர் பேர் திருச்சி ஆனக்கரை வினோத் மாடு மாட்டின் பேர் டான். மதுரை மாவட்டம் கண்ணன் என்ற காலை வழங்கும் ரொக்க பரிசு. ஆறு விடா தம்பி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி என்பார். மாடு வெட்டி விட்டது. திருப்பாலை ஸ்ரீ சுடலைசாமி கோயில் காலை மாட்டின் பேர் குட்டையன் மயில்சாமி மாடு ஒரு ஆள் பிடிச்சு. தம்பி வீரர்களே மோர் வேணும் அங்க வாங்கி சாப்பிடுங்க. ஆறுடா டை டை சூப்பர் சூப்பர் super. அருமை அருமை. ஆஹா, அருமையான விளையாட்டியா, அருமையான விளையாட்டு. திண்டுக்கல் மாவட்ட தலைவர் மயில்சாமி மாடு மாடு அரு மாடு வெற்றி பெற்றது விட்டுருங்க. அங்கே பிடிக்கக்கூடாது, ரொம்ப தள்ளி போய் பிடிக்கக்கூடாது. போச்சு வாசிக்கிறது போயிடுச்சு. கரகர முனிசாமி சார்பாக மதுரை மாவட்டம் எல்லையார்பட்டி ஆறும மாடு வெற்றி பெற்றது விட்டுருங்க. அடுத்த மாடு தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு போட்டி அந்தப்பன் ஹோட்டல் ஜெயராமணி கல்யாணம். இது இல்லையா? ஐயோ, நான் என்னதான் பண்றது? இது எந்த வாங்க? அதான் வாசிக்கிறேன். அந்தப்பன் ஹோட்டல் ஜெயராமணி மாடு 50,000 50,000. ஓரப்படி ஓரப்படி டை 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 நொறுக்குடா நொறுக்குடா ஆறுடா டை டை சூப்பர்யா சூப்பர். மாடு வெட்டி விட்டது. இந்த 50,000 எங்க விடுறது? அங்க விடுங்க, அண்ணன் விட்டுறது. சரி, பவித்ர நினைவாக சிவகங்கை மாவட்டம் பட்டமரமாடு வெளியேறி சட்டு சித்தார்த்த tie tie super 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 super. மாடு பெரிய எஜமான் மாடு வெட்டி விடுது.